Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இருமனம் திருமணம். இருமனம் திருமணம். என்னங்க? கலக்கத்துடன் கணவனை அழைத்தாள் கீதா. ஏறக்குறைய அதே நிலையில் இருந்த குமார் மனைவியின் அழைப்பால் திரும்பினான். என்ன கீதா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம ரிப்போர்ட் எப்படி இருக்குமோ? பயப்படாத, நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் நல்ல தரமானது தானே? பல பேரிடம் விசாரிச்சு தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன். 15-20 வருடமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சக்சஸ் ஆயிருக்காங்க. தைரியமா இரு. பேசி கொண்டிருக்கும் போதே அவன் சட்டை பையிலிருந்து செல் பேசி அழைத்தது. எடுத்து யார் என பார்த்தான். யாருங்க? என் மேனேஜர் தான். சரி, போய் பேசிட்டு வாங்க. டாக்டர் இப்போ உள்ளே கூப்பிடுவாரே, அதுக்குள்ளே நீங்கள் பேசிட்டு வந்துருங்க. டாக்டர் கூப்பிட்டா நான் பார்த்துக்கிறேன். தலையசைத்து விட்டு செல்போனை காதில் பொருத்தி சென்றான். அவன் நகர்ந்த அடுத்த நொடியே நர்ஸ் எதிர்பட்டாள். மேடம், உங்களை டாக்டர் உள்ளே வர சொன்னார். கீதா எழுந்தார். குமார் வருகிறானா என பார்த்தாள். அவன் கண்களுக்கு தென்படவில்லை. வரவழைத்து கொண்ட தைரியத்துடன் டாக்டரின் அறைக்குள் நுழைந்தாள். உட்காருங்கம்மா. டாக்டர் எதிரே இருக்கையை காட்டினார். பதபதைத்த மனதுடன் மௌனமாக அமர்ந்தாள் கீதா. உங்க ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு. உங்க ஹஸ்பண்ட் எங்கே? அவர் இப்ப வந்துடுவார் டாக்டர். என்கிட்டயே சொல்லுங்க. எடுத்த ரிசல்ட் படி உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. 100% நீங்க தாயாகலாம். ஆனா உங்க கணவர்கிட்ட குறை இருக்கு. அதுவும் சரிப்படுத்த முடியாத குறையா இருப்பதுதான் வருத்தமா இருக்கு. டாக்டர் சொல்வதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டாள். கடவுளே, என்ன இது சோதனை? என் அன்பான குமாருக்கா இந்த நிலை? கல்யாணமான இந்த 5 ஆண்டில் என்னை எப்படியெல்லாம் தாங்கினார். ஒரு சின்ன சொல் கூட என்னிடம் அதிர்ந்து பேசியது இல்லையே. குழந்தை என்றால் கொள்ளை ஆசை கொண்ட அவரிடம் எப்படி இதை சொல்வேன்? மனதிற்குள் பலவாறாக அரற்றியவள் தீர்மானமாக ஒரு முடிவிற்கு வந்தவளாக முகத்தை அழுத்த துடைத்தாள். டாக்டரை நோக்கினாள். சார், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னம்மா? அவளை பரிவுடன் கேட்டார். குறை என் கணவருக்குன்னு தெரிஞ்சா அவர் இதை சத்தியமா தாங்க மாட்டார். அப்படியே உடஞ்சிடுவார். அதனால குறை என்கிட்ட தானே, அவர்கிட்ட சொல்லிடுங்க சார், ப்ளீஸ். கெஞ்சும் அவளை பரிதாபமாக பார்த்த டாக்டர், இது உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா? அதே நேரத்தில் இதில் எங்கள் ஹாஸ்பிட்டல் இமேஜ் அடங்கி இருக்கேம்மா. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பார்த்துக்கிறேன். Please sir, please. கைகூப்பி அழும் அவளை வேதனை பொங்க பார்த்த டாக்டர், அழாதேமா, நீ சொன்னபடியே செய்கிறேன். சற்று நேரம் அங்கம் மௌனம் நிலவியது. May I coming sir? குமாரின் குரல் கேட்டு இருவரும் கலைந்தார்கள். மனைவியையும் டாக்டரையும் ஒரு சேர பார்த்தவாறு இருக்கையில் வந்து அமர்ந்தான் குமார். சொல்லுங்க என்பது போல டாக்டரை பார்த்தான். டாக்டர் குரலை செருமியபடி ஆரம்பித்தார். குமார், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. உங்க மனைவிக்கு தான் தாயாகும் சக்தி இல்லை. கீதா தலை குனிந்து அமர்ந்திருக்க குமார் கண்களை அழுத்தமாக மூடியிருந்தான். சற்று நேரம் மீண்டும் அங்கு அமைதி நிலவியது. அதன்பின் வந்த இரு தினங்கள் வீடு வீடாக இல்லை. என்ன சமைத்தார்கள், என்ன சாப்பிட்டார்கள் என்பதை அவர்களே உணர முடியாத எந்திரம் ஆகிவிட்டார்கள். அழுத கண்களும் வீங்கிய முகமுமாய் கீதாவும் இறுகிய முகத்துடன் குமாரும் வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டினுள்ளேயே முடங்கினர். மூன்றாம் நாள் காலை கீதாவை அழைத்தான் குமார். கீதா, இங்க வரியா? கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. கீதா அவன் முன் வந்து அமர்ந்தாள். அவன் முகத்தை பார்க்கவே மிகுந்த வேதனையாக இருந்தது கீதாவிற்கு. பரிவுடன் அவன் கைகளை பிடித்து கொண்டாள். நானே உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சேன். ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்த 2 நாளா நம்ம சரியா பேசவே இல்லை. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இதை நாம சேர்ந்து சமாளிக்கலாம். நான் இருக்கிறேன் உங்கள் கூட. நீங்க பழையபடி இருந்தா அதுவே போதும் எனக்கு. என்ன சொல்றீங்க? அதை பத்தி பேசதான் உன்னை கூப்பிட்டேன். அம்மா கிட்ட ஃபோன்ல எல்லா விஷயத்தையும் பேசிட்டேன். 2 நாளா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அம்மாவும் குடும்ப வம்சம் என்னோட முடியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால பாதி உயிர் போனது போல் உணர்ந்தாள் கீதா. துக்கத்தை மெல்ல விழுங்கியவளாய், சொல்லுங்க, அதனால? குமார் அவளை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்து எங்கோ பார்ப்பது போல் பார்த்து பேசினான். அதனால நான் வேறு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரம் வரேன். வக்கீலை பார்த்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம் சொல்லிவிட்டு விறுவிறுவென வெளியேறினான். நடப்பதெல்லாம் கனவா இல்லை நிஜமா? பைத்தியம் பிடிப்பது போல் உணர்ந்தாள் கீதா. உனக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு டாக்டர் சொன்னது இந்த நேரத்தில் நினைவுக்கு வந்து மண்டையில் இடியை இறக்கியது. நான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்து விட்டதே. குமார் மனம் உடையக்கூடாது என நினைத்து எனக்கு குறை என்று சொன்னேனே. என்மேல் உள்ள அன்பினால் அவர் அதை பெரிதுபடுத்தாமல் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை என்று ஆறுதல் படுத்துவார் என்றல்லவா எண்ணினேன். அவரை பிரிந்து இனி எப்படி இருக்கப் போகிறேன்? அந்த நிலையிலும் கணவன் மேல் கோபம் வராமல் அவன் பிரிவை நினைத்து வருந்தும் தன்மேல் சுய பரிதாபம் கொண்டாள். பலவற்றையும் எண்ணி பார்த்து அப்படியே கிடந்தாள். கடிகாரம் மணி 3 ஆனதை ஓசையின் மூலம் தெரிவித்தது. சட்டென்று நினைவிலிருந்து மீண்ட கீதா சமநிலைக்கு வந்தாள். அடுத்து என்ன செய்வது? இப்போது உள்ள குமார் நிச்சயம் என் கணவர் இல்லை. இது வேறு முகமூடி அணிந்த சுயநலக்காரன். இனி நான் முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னோட பொய்யால் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கக்கூடாது. டாக்டரிடம் சென்று ரிப்போர்ட் வாங்கி மாமியாரிடம் பக்குவமாக எடுத்து சொல்லி முகமறியா பெண்ணின் வாழ்க்கையை காப்பதுதான் என் வேலை என தீர்மானித்து கொண்டவளாய் மருத்துவமனை கிளம்ப ஆயத்தமானாள் கீதா. மருத்துவமனை டாக்டரின் அறையில் அவருக்கு முன்பாக அமர்ந்திருந்தான் குமார். சொல்லுங்க குமார், என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க. ஆனா வந்ததுல இருந்து அமைதியா இருக்கீங்க. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தயக்கம்தான் சார். வேறு ஒன்றும் இல்லை, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அன்றைக்கு நீங்களும் என் மனைவி கீதாவும் பேசியதை நான் முழுசா கேட்டுட்டேன். டாக்டர் திடுக்கிட்டதை பொருட்படுத்தாமல் மேலே தொடர்ந்தான்.
என் கீதா தங்கம்னு எனக்கு தெரியும். ஆனால் அவ பத்திரமாத்து தங்கம்னு அன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். தன்கிட்ட இருக்கிற குறைய கூட மறைக்கிற காலத்துல இல்லாத குறைய தான் ஏற்ற கீதா எனக்கு கிடைத்த தேவதை. இந்த காலத்தில் இந்த மாதிரி பெண்ணை பார்க்கிறதே ரொம்ப அபூர்வம். என் மனம் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ நினைக்கிறா. ஆனா என் கூட சேர்ந்து அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். டாக்டர் இடையில் குறுக்கிட்டார். அதற்கு என்ன பண்ண போறீங்க? முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? இப்ப என் நிலைமையும் அதுதான். சூன்யமான என் வாழ்க்கையிலிருந்து அவளை விலக்கி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய நான் வழிவிடுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இதற்கு கீதா சம்மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா குமார்? நிச்சயம் அவ சம்மதிக்க மாட்டான்னு தெரியும். அதனால தான் காலையிலேயே நான் ஒரு டிராமா போட்டுட்டு வந்திருக்கேன். இந்நேரம் அவளுக்கு வெறுப்பு வந்திருக்கும். இன்னும் சில நாள் கழித்து கீதாவுக்கு தெரியாமல் அவளோட அண்ணனை பார்த்து இந்த உண்மையை சொல்லி அவர் மூலமா கீதாவோட மறுமணத்துக்கு ஏற்பாடு செய்யணும். இதுதான் என்னோட திட்டம். உங்க இருவரையும் பார்க்கும்போது எனக்கு மான் கதை தான் நினைவுக்கு வருது. இருக்கிற கொஞ்சம் தண்ணிய ஆண்மான் குடிக்கட்டும்னு பெண்மானும், பெண்மான் குடிக்கட்டும்னு ஆண்மானும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்துக்குச்சாம். அந்த கதையா இருக்கு உங்களுடையதும். என் வாழ்க்கையும் இப்ப கதை மாதிரி ஆயிடுச்சு டாக்டர். இப்ப நான் உங்களை பார்க்க வந்ததே என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கிட்டு போலான்னு தான். அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? என் கீதாவை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அவளோட ஞாபகம் வரும்போது இந்த ரிப்போர்ட்டை பார்த்தால் எல்லாவற்றையும் மறந்து விடுவேன். சொல்லிக் கொண்டே சென்றவன் துக்கம் தாளாமல் அழத் தொடங்கினான். அவனை பார்த்து கொண்டிருந்த டாக்டரின் கண்ணோரங்களிலும் நீர் கசிந்தது. இதை அத்தனையும் வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த கீதாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் மகிழ்ச்சியாய் கரை புரண்டோடியது. திரைச்சீலையை விலக்கி உள்ளே ஓடிய கீதா டாக்டர் இருப்பதையும் மறந்து குமாரின் மடியில் பொத்தன அமர்ந்து தன் இரு கைகளையும் அவன் கழுத்தில் மாலையாக்கி, இதற்கு மேல் வேண்டாமே, இரு மனங்களின் திருமணம் உருவாக்கும் நல் இல்லறம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏன் குழந்தை பெற்றுக்கலன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழ முடியாதா என்ன? அந்த கீதா கணவன் என்ன சொல்லணும்னு எதிர்பார்த்தா, எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தை, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம்னு நினச்சா. கிட்டத்தட்ட இந்த முடிவும் அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்துட்டு காலத்தை தள்ளிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். திருமணங்கிறது ரெண்டு மனசு ஒத்து போனால் போதும். இதுக்கிடையில பணம், அந்தஸ்து, குழந்தை இதெல்லாம் ஒரு பொருட்டாவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.